வணக்கம். இப்பொழுது கலைசை கற்பி தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக நாங்கள் நடத்தக்கூடிய தெருக்கூத்து என்னவென்றால், பெண் கல்வியை தடுக்காதே, பெண் கல்வியை தடுக்காதே, பெண் கல்வியை தடுக்காதே.
பவள சேனையும் வந்தேன்,
பவள சேனையும் வந்தேன்.
கடல் நிறைய முத்துக்கள் இருந்தாலும், கடல் நிறைய முத்துக்கள் இருந்தாலும் கரையிலே இருப்பவனுக்கு கிடைக்காது. உடல் நிறைய வலிமை இருந்தாலும் உறங்கி கிடப்பவனுக்கு கிடையாது. இதுதான் மனித வாழ்க்கை. யாரெங்கே? காவலாளி.
வணக்கம் மகாராணி.
வணக்கமெல்லாம் இருக்கட்டும், அரசவைக்கு ஏன் தாமதம்?
எங்க வீட்ல ஒரு பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனை?
எங்க வீட்ல காய்கறி இல்ல.
அதனால்
அதனால் கடைக்கு போனேன்.
கடைக்கு போய்
காய்கறி வாங்க போனேன்.
சரி.
இது மாதிரி ஒரு பெரிய ஒரு உருளைக்கிழங்கு வித்துட்டு இருந்தாரு.
சரி.
அவர்கிட்ட போய் எப்படி உருளைன்னு கேட்டேன்.
என்ன கேட்டாய்?
எப்படி உருளைன்னு கேட்டேன்.
அது சரிதான்.
அதற்கு அந்த பெரியவரு இப்படி வேணா உருளு, இப்படி வேணா உருளு, இப்ப இடத்த விட்டு நவருன்ட்டாரு.
ஐயையோ.
அடுத்து இதான் நமக்கு தலைவலி நினைச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு போனா ஒரு பாட்டி, வயதான பாட்டி கீரை வித்துட்டு இருந்தாங்க.
என்ன விற்று கொண்டிருந்தார்கள்?
கீரை வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹா.
அவங்ககிட்ட போய் எப்படி கீரைன்னு கேட்டேன்.
என்ன கேட்டாய்?
எப்படி கீரைன்னு கேட்டேன்.
சரிதான் சரிதான்.
அதற்கு நானே நொந்து போயிருக்கேன், காலையில இருந்து ஒரு கட்டு கீரை விற்கல, நீ என்னன்னா எப்படி கீரைன்னு கேக்குற அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நானும் நொந்து போய் வந்துட்டேன். அதனால காலதாமதம் ஆயிடுச்சு. மன்னியுங்கள் மகாராணி.
நீ எங்க போனாலும் வம்பத்தானே இழுத்துட்டு வருவ. உன் மன்னிப்பெல்லாம் இருக்கட்டும். உன் கதையை நிறுத்து, என் கதையை கேள். என் தாய் தந்தை இறந்த பிறகு இந்த பளிங்க நாட்டை பவளசேனா என்று பெயர் பெற்று யாதொரு குறையும் இல்லாமல் அரசாட்சி செய்து வருகிறேன். காவலாளி, அமைச்சர் தங்கமயிலை உடனே அழைத்து வா.
உத்தரவு மகாராணி.
வணங்குகிறேன் அரசியாரே. சுபம் உண்டாகட்டும். அமைச்சரே, நம் நாட்டில் ஏதேனும் செய்தி உள்ளதா?
ஆம் அரசியாரே, நம் நாட்டில் தற்போது பெண்கள் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை என்பது போல் செய்தி.
அப்படியா? அப்படி என்றால் உடனே மாறுவேடத்தில் நகர்வலத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அரசியாரே, பெண்களாகிய நாம் இருவரும் பொழுது சாய்ந்த நேரத்தில் நகர்வலம் செல்வது அவ்வளவு பாதுகாப்பாக இருக்குமா?
நிறுத்தும் அமைச்சரே! ஆளும் நாமே நம் பாதுகாப்பை நினைத்து அஞ்சினால் அடித்தட்டு மக்களின் நிலை என்னவோ? உடனே நகர்வலம் புறப்பட வேண்டும். புறப்பட ஏற்பாடு செய்யுங்கள்.
உத்தரவு அரசியாரே.
துயரம் கொஞ்சம் நஞ்சமா.
1 2 3 4
5 மாதமா இந்த பறவையாலும் படும் துயரம் கொஞ்சம் நஞ்சமா. நான் 6 7 8 9 10 மாதமா இந்த பாவையாலும் படுத்துயரம் கொஞ்சம் நஞ்சமா. 6 7 8 9 10 மாதமா இந்த பாவையாலும் படும் துயரம் கொஞ்சம் நஞ்சமா. ஐயோ, என்னால முடியலையே, வயிறு ரொம்ப வலிக்குதே, இந்த சுமையை நான் எப்படிதான் தாங்குறதுன்னு தெரியலையே. ஐயோ அம்மா.
தங்கமயில், அங்கே ஒரு பெண்ணின் புலம்பல் சத்தம் கேட்பது போல் தெரிகிறதே.
ஆம் அரசியாரே, வாருங்கள் சென்று பார்ப்போம். பள்ளி செல்லும் பாலக பருவத்தில் ஏனம்மா இச்சுமை உனக்கு? படிக்கின்ற வயதில் இவ்வாறு நிறைமாத கர்ப்பிணியாக நிற்கின்றாயே, பள்ளி செல்லவில்லையா?
என்னம்மா செய்யறது, எனக்கும் படிக்கணும்னு ரொம்ப ஆசைதான். நானும் எங்க அப்பா அம்மா கிட்ட எவ்வளவோ சொல்லி கெஞ்சி கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அவங்க ரொம்ப கட்டாயப்படுத்தி எனக்கு குழந்தை திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க.
நீயே ஒரு குழந்தை, உனக்கு ஒரு குழந்தையா? புத்தகத்தை சுமக்கின்ற வயதில் இப்படி குழந்தையை சுமந்து கொண்டு வருகிறாயோ, ஐயோ பாவம்.
என்னம்மா செய்யறது, எங்க அம்மா சொந்த பந்தம் உறவு விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி என் மாமாவுக்கே என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
உன் நிலை மிகவும் கவலை தருகிறதாய் இருக்கிறதம்மா. கவலைப்படாதே, நிச்சயம் விரைவில் ஒரு முடிவு உண்டு. நம்பிக்கையோடு இரு.
சரிங்கம்மா.
அமைச்சரே, இன்னும் நம் நாட்டில் என்னென்னமோ நடக்கிறதோ யாருக்கு தெரியும்? வாருங்கள், அடுத்த நகரத்திற்கு சென்று பார்ப்போம்.
தங்கமயில், அதோ அந்த வீட்டிலிருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்பது போல் தெரிகிறதே.
ஆம் அரசியாரே, எனக்கும் கேட்கிறது. வாருங்கள் சென்று பார்ப்போம்.
உங்களுக்குமா கேட்கிறது? எனக்கும் கேட்கிறது. இஸ்கி இஸ்கின்னு அழுகிறது கேட்கிறது.
கேட்கும் கேட்கும். ஏனம்மா அழுகிறாய்? அழாதே, எழுந்திரு.
அன்னையே, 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 என் தாய் தந்தையரோ கூலி தொழிலாளிகள். என் தாய் தந்தையரோ கூலி தொழிலாளிகள். என் தம்பி தங்கைகளை கவனித்துக் கொள்வதற்காகவும் வீட்டு வேலைகளை செய்வதற்காகவும் என் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டனர். அதனால் தான் அம்மா அழுது கொண்டிருக்கிறேன்.
கலங்காதே அம்மா, கலங்காதே அம்மா. விரைவில் ஒரு நல்லது நடக்கும் என்று நம்பு.
அரசியாரே, நாம் எதிர்பார்த்ததை விட நம் நாட்டில் பெண்களின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது.
ஆம் அமைச்சரே, இதற்கு உடனே ஒரு தீர்வு கட்ட வேண்டும். வாருங்கள், அடுத்த நகரத்திற்கு போவோம். காவலாளி, நீயும் வா.
ஐயோ மகாராணி, கொசு கடிக்கிறது. இந்த பொழுது சாயும் வேளையிலே கொசு தொல்லை அதிகமாக இருக்கின்றதே மகாராணி.
காவலாளி, உனக்கு பாம்பே கடித்தாலும் அதன் விஷம் ஏறாது. வா, சாக்கு சொல்லாமல்.
அரசியாரே, அங்கு ஒரு பெண் கையில் புத்தக ஏட்டுடன் கவலையுடன் இருக்கிறார், பார்த்தீர்களா?
ஆமாம் அமைச்சரே, ஆமாம் அமைச்சரே, அதையும் என்னவென்று கேட்டுவிட்டு வருவோம்.
என்னம்மா கையில் புத்தக ஏட்டுடன் கண்ணில் கவலையுடன் நிற்கிறாய், என்னவாயிற்று?
தாயே, புத்தகம் கொண்டு புன்னகைக்க எனக்கும் ஆசை. என்னுள் ஆயிரம் கனவுகள், எண்ணிலடங்கா எண்ணங்கள். என் லட்சியத்தை அடைய சிட்டுக்குருவி போல் சிறகடித்து பறக்க வேண்டிய நான் இவ்வூர் கட்டுப்பாட்டால் சிறகிழந்த பறவையாக கூண்டில் அடைபட்டுள்ளேன்.
என்னம்மா இவ்வாறு கூறுகிறாய்? பெண் கட்டுப்பாடா நம் நாட்டிலா? நம் நாட்டை ஆள்வது ஒரு பெண் என்பதை மறந்து விட்டாயா?
ஆள்வது மகாராணியே ஆயினும் பெண் அடிமைத்தனம் இன்னும் இம்மண்ணில் ஒழியவில்லை.
பெண்கள் யாதொரு காரணத்திற்காகவும் இவ்வூரின் எல்லை தாண்டி செல்லக்கூடாது எனும் ஊர் கட்டுப்பாட்டு செய்தி மகாராணியின் செவிகளை சென்றடையவில்லையே.
என்னம்மா ஊர் கட்டுப்பாடா? உன் ஊரின் கட்டுப்பாடுதான் என்ன? அதையும் சொல்லேன் கேட்போம்.
நம் தேசமாளும் மகாராணியோ சிலம்பம், வாள்வீச்சு, குதிரை ஏற்றம் போன்று பல்வேறு கலைகளையும் மொழிகளையும் கற்று நம் தேசம் காக்கிறாள். ஆனால் இம்மண்ணில் பிறந்த மங்கையாகிய நான் இவ்வூர் கட்டுப்பாட்டால் இவ்வூரின் எல்லை தாண்டி உயர் கல்வி கற்கும் சுதந்திரத்தை இழந்து நிற்கிறேன்.
காரணம்?
சமூகத்தின் மீதுள்ள நம்பிக்கையற்ற தன்மையும் பெண் பாதுகாப்பின்மையாலும் விரிவானம் போன்ற என் எண்ணங்கள் வீழ்கின்றன கண்ணீர் துளிகளாக.
ஐயோ பாவம், கலங்காதே மகளே, உனக்கு விரைவில் ஒரு முடிவு, விரைவில் நல்லதே நடக்கும். அமைச்சரே, எழுதுங்கள் அரசாணையை, இன்றே பிறப்பிப்போம்.
உத்தரவு அரசியாரே. காவலாளி, இயற்றிய அரசாணையை அறிவியுங்கள், மக்கள் அறியும்படி.
உத்தரவு அமைச்சரே. கலிங்க நாட்டை ஆளும் அரசியார் பவளசேனா அவர்கள் பிறப்பிக்கும் அரசாணைகள் பின்வருமாறு. 21 வயது நிரம்பிய பெண்களுக்கு மட்டுமே திருமணம் செய்யப்பட வேண்டும். நம் நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளும் கட்டாயமாக படிக்க வேண்டும். பெண்கள் அனைவரும் தாம் விரும்பும் கலைகளை எங்கு வேண்டுமானாலும் சென்று கற்கலாம். இதற்கு தடையாக உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அரசு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். இத்துடன் கலை இசை கற்பி தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக நடத்திய தெருக்கூத்து நிறைவடைந்தது.
பெண் கல்வியை தடுக்காது.
பெண்களை தடுக்காதே.
பெண் கல்வியை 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 தடுக்காதே.